வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. மனதிலே எப்பவுமே தைரியத்தை வளர்த்துக் கொள்வர். எதையும் கணக்கு போட்டு தீர்மானமாக புரிஞ்ச பிறகுதான் காரியங்களை செய்வது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு செவ்வாய் வக்கரத்தில் இருந்ததுனால பயம் தைரியம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அந்த வக்கர நிவர்த்தி ஆனதுனால தைரியம் கிடைச்சிருச்சு. இந்த தைரியம் கிடைச்ச உடனே நமக்கு அடுத்தது குதிக்கலான்னு ஒரு எண்ணம் வரும். கொஞ்சம் பொறுங்க. இந்த சந்திராஷ்டமம்னு ஒன்று இருக்குது. உத்திராட நட்சத்திரத்தை தாண்டி அவர் கொஞ்சம் போயிட்டாருன்னா அதுக்கப்புறமா நீங்கள் எல்லா வேலையும் செய்யலான்னா உத்திராட நட்சத்திரம் 26ஆம் தேதி கிளம்பி போயிடுவார். 27க்கு அப்புறம் கொஞ்சமாக உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய நிலைமையை புரிஞ்சுப்பிடிங்க. மனசில் கொஞ்சம் நிறைவெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அமைதியாக செய்ய முடியும். அது வரைக்கும் என்ன பண்ணணும்னா புத்தி குறைவாக தான் இருக்கும். அதனால் உங்களால் செயல்பாடுகள் பண்ண முடியாதுங்கிறத மனசில் புரிஞ்சிட்டோம்னே சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குதுங்க. கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய விஷயங்களாக நடந்தாலும் 28ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு சந்தோஷம் டெஃபினட்டாக கரை புரண்டு ஓடும்னு சொல்லிடலாம். 28க்கு அப்புறம் 1ஆம் தேதி 2ஆம் தேதியில் உங்களுடைய காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக செய்வதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கக்கூடிய வாரம் தான் இந்த வாரம். இந்த வாரத்திலே சிவராத்திரியின் போது சந்திரனும் சூரியனும் சேர்வது அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயம். அதே மாதிரி சனி அஸ்தங்கமாக அமையுது. இது ரெண்டுமே உங்களுக்கு பலனை கொடுப்பதாக அமைகிறது. நெகட்டிவ் பலனுங்க. கொஞ்சம் வாகனங்கள் எல்லாம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும். கொஞ்சம் விபத்துகள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிரயாணங்கள் எல்லாம் முன்கூட்டியே பண்ணிக்கணும். அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டுன்ற வார்த்தையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடணும். மனசில் எதை தோணினோ அதை செய்கிறவங்க பதட்டத்தை ஓரம் வச்சிடணும். இதெல்லாம் தான் ரூலு. இந்த ரூலெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லைங்க, நல்லபடியாக போகலாம். நான் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களிலே கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. குரு எப்பவுமே மார்க்கை கொஞ்சம் கம்மி பண்ணுவாருன்னு நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அப்படி இழுத்து பிடிக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால அவர் சொல்கிற கேச்சை நம்ம கொஞ்சம் கேட்டுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். அமைதியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதியே சுக்கிரனானவர் போய் 11ல் அமர்ந்து அங்கே உங்களுடைய இடத்துல அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் போய் அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற விஷயத்தில் அமர்ந்திருப்பார். அப்படிப்பட்ட பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்க போகிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் நம்ம வந்து இந்த வாரம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற நோட்டை மைண்டில் வச்சுக்கணும். டெஃபினட்டாக அவங்க செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் நல்லபடியாக தான் இருக்க போது 28ஆம் தேதிக்கு மேலே, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் பதட்டம் இல்லாமல் செய்யணும். நிதானத்தில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, தானத்திலே சிறந்த தானம் நிதானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நல்லா மனசில் ஆழ்ந்து பதிய வச்சுக்கணும். அப்படி பண்ணினீங்கன்னா இந்த வாரம் சூப்பர் வாரம் அப்படின்னே சொல்லிடலாம். இல்லைன்னா என்னாகும், கொஞ்சம் சுணக்கம் இருக்கும்னு மைண்டில் வச்சுக்கணும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்தை நீங்கள் சுபிட்சமாக முடிச்சிடலாம். வாழ்க வளத்துடன்.